ஓ மத்தளக்கார மாமோய், இந்த ஊரான ஊருக்குள்ள வந்திருக்கிற என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட காணாமே.
அட ஆதமத்த முண்டைய குஞ்சே காணுமா? அறுத்து போனால் 2-3 மக்கரையாகும். அத்தனை குஞ்சு இருக்குது. நெட்டை குஞ்சு வேணும், குட்டை குஞ்சு வேணும், கோண குஞ்சு வேணுமா, பெண்டு குஞ்சு வேணுமா, மழுகி போன குஞ்சு வேணும், சுருங்கி போன குஞ்சு வேணுமா, ஜப்பு குஞ்சு வேணுமா, இல்லை நரைச்சி போன குஞ்சு வேணுமா, மொன்னை குஞ்சு வேணுமா? அத்தனை குஞ்சு இருக்குது, குஞ்சே காணுமாங்கிற.
ஐயோ, நாங்க யாருக்கிட்ட தான் போறது?
கோயில் பூசாரிக்கிட்டு போ,
அவரு கங்காணம் கட்டி இருக்கிறாங்களே.
அவரு கூட அறுத்துருவார். பார்த்தா பேசுகிறாங்க பாரு பொம்பளை, யாருக்கிட்ட போகிறதான்
ஏன்னா அண்ணா அண்ணா தூரு வேம்பலகா.
காத்தால.
ஐயோ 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 ஐயோ, ஏன்னா அண்ணா இங்க வாண்ணா.
ஓ கண்ணே,
ஏய் எப்போ சாமி, ஏன்னா ஓக்கனு கைக்கு ரெண்டு கொண்டு வந்து மேல வைக்கிறேன்.
ஏ கண், ஓ கண்ணே.
ஏய், ஊரான ஊருக்குள்ள ஒரு பொட்டை பிள்ளைங்க ரெண்டு பேரும் தன்னந்தனிமையா வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தலை தலை தக்காளி பழ மாட்டோம், பல பல பப்பாளி பழ மாட்டோம், வில்லு வில்லுன்னு வெள்ளரி பிஞ்சாட்டம் வந்திருக்கிறோமே.
கேஸ் சிலிண்டர் ஆட்டம்.
ஏய்,
ஓய்.
அதான் சொன்னேன் நானு.
ஆ ஆ ஆ
வந்திருக்கிறோமே ஒரு பொட்டை பிள்ளைகிட்ட எப்படி பேசணும் என்ன ஏதுன்னு அவனுக்கு தெரியாது.
ஆ
மனசாரம் எங்களை பார்த்து கெட்ட வார்த்தையில பேசுறாருண்ணா.
கெட்ட.
அம்மா.
ஓ
இது கேஸ் சிலிண்டர், அது ஸ்டவ் அடுப்பா.
ஆ இல்லைண்ணா, நான் கெட்டாத பேசுறியாமா?
ஆ என்ன பண்ண?
காத்து சொல்கிறாங்க, பார்க்கவே இல்லையா?
பேசவே இல்லையே, பார்க்கவே இல்லை அவங்கள. ஆ ஆ ஆ அப்படியா?
போய் பார்த்து பாட்டில் விடு. ஆ
ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கிற? ஆளை பாரு, மூஞ்ச பாரு, அவனே அவனே கேட்டு விடுவேன்.
யார?
என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன
அந்த வயா இந்த வச்சுக்கு என்ன கேட்கல?
இன்னும் கேட்கல.
ஆமா
அப்படி கேட்டுருவோம் கோவம் வந்ததுன்னா.
கோவம் வந்தால் கேட்பேன்.
அம்மா
ஆமா,
சரி சரி.
அண்ணா, பாத்திரம் வந்திருக்காங்க, போய் பாட்டில் விடு.
ஆ பாட்டில் விட முடியாதா?
ஆ ஓ பாட்டில் விடுண்ணா, பாட்டு.
பிளாஸ்டிக் கிளாஸில் ஊற்றி அதில் தான் விடுவேன். அட நீ போ, பேசிக்கிறேன்.
ஆ
என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிற?
ஏ பாப்பா? ஆ பூச்சி பார்,
என்ன இப்படி சொல்ற?
பூச்சி கடிக்குது, தட்டு விட்டேன்.
ஏன் பூச்சின்னா இப்படி தட்டி தான் விடணுமா?
என்ன இப்படி
பூச்சி அங்க இருக்குது, ஏன் பாப்பா அங்க பாரு பூச்சின்னு சொல்லக்கூடாது.
இப்படி கை காட்டினா பார்க்குறவங்க தப்பாக நினைக்க மாட்டாங்க.
என்ன தப்பா நினைக்கிறாங்க?
ஏன்னா பொம்பளை பிள்ளை கை அங்கே காட்டுறான்னு
அப்ப இப்படி அடிச்சு காமிச்சா அது இப்படி தப்பு இல்லையா?
தட்டி விட்டா பிரச்சனை இல்லை.
ஏய், மறுபடியும் என்ன கையை என்னடி பார்த்துட்டு இருக்கிற?
இப்படிலாம் பண்ணுனா இந்த பக்கம் ஒரு வரல, இந்த பக்கம் ஒரு வரல, டர்ருன்னு கிழிச்சு விட்டுருவேன்.
ஆ நீ நிற்கிற வாட்டத்துக்கு நான் இப்படி ரெண்டு வரல, இப்படி ரெண்டு வரல, இப்படி கிழிச்சு விட்டுருவேன்.
ஏய், இப்படி எல்லாம் எங்க கிட்ட பேசுனேன் அப்படியே இழுத்து வச்சு நர நர அறுத்து போடுவேன் நாக்க.
என்ன சார்? அதானே கேட்டேன், நீ வேற என்னமோ அறுத்து போடுவேன்னு நினைச்சேன்.
நீ என்ன நினைச்ச?
மேரே சப்புன்னைக்கு ராணிக்க புகாயக்கித்து ஆ எருத்துமத்தி காணிக்க புகாயக்கித்து தேனி சாய காணிக்க புகாயக்கித்து चलिया तू चलिया चलिया हाथ चलिया मेरे सपनों की रानी क्या पुहाए की तू आ रुतुमती कानिका पुहाए की तू तेरे जाए जिंद कानी क्या पुहाए की तू चलिया तू चलिया चलिया हाथ चलिया प्यार की गलिया बागोगी गलिया प्यार की गलिया बागोगी गलिया शपुरंग गलिया पूछ रहे कि तू मन के चबे कि तू आए कि तू मेरे सपनों की रानी का पुहाए कि तू आई ऋतु मसी कानी का पुहाए कि तू तेरे जाए जिंद कानी का पुहाए कि तू चलिया तू चलिया गोली सी किलको भाषा तिलके गोली सी किलको भाषा तिलके कुर्से मीचे सही आए அவர் கபேஹத்தே முஸ்தாகி ஆயே கித்து மேரே சப்புன்ன கி ராணி புहाये கித்து ஆயே ருத்து மசி காணிக்க புहाये கித்து ஆடி ngொக்கா கீத்து ngோயா கீத்து ngொம்மா கீத்து.
புரியுவா? ஓஹோ ஓஹோ, அருமை அருமை அருமைண்ணா. ஆட்ரி ஆட்ரி ஆட்ரி. ஏய், என்ன கீத்து போட்டுட்டு இருக்கிற? ஆளு மூஞ்சி மோரைப்பாரு.
இல்லம்மா, பஸ் ஸ்டாண்டில் பஸ்
என்ன கீத்து கீத்துங்கிற?
பங்கு
போய் உங்க
இந்த வெல்ட்ரி
வெயிலுக்கு வெல்ட்ரு கீத்து.
வாயால கீத்து போடு, உங்க அம்மால போடு, உங்க அக்கால போடு, தங்கச்சி போடுற. ஏய் ஏய்,
ஏ நாஜேரி முண்டா எல்ட்ரி பிஞ்சு கீத்து கீத்தா எடுத்து மிளகு பிடி போட்டு திங்கிறோமில்ல.
ஆமா.
ஆளுக்கு ஒரு கீத்து கொடு, அக்காளுக்கு ஒரு கீத்து, அம்மாளுக்கு ஒரு கீத்து, ஐயாளுக்கு ஒரு கீத்து.
ஆ, ஓ, அந்த கீத்து சொன்னியா?
அதான் கீத்து.
நான் கூட வேற என்னமோ நினைச்சேன்.
சரி,
இந்த பாட்டுல வேற பாட்டு இவளுக்கு பாடு.
இது ஹிந்தி பாட்டுமா?
ஹிந்தி பாட்டெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஹிந்தி தெரியாது.
ம்,
அவளுக்கு பாட்டுன்னு வேணா, எனக்கு பாட மாட்டியா?
என்ன வேணும் உனக்கு?
பாட்டு.
மாம்பழம்
உனக்கா?
ஆமா
உனக்கு தேவைப்படுதா?
ஆமா.
ஆ, இவ்வளவு ஒரு பாட்டு வேணுமா?
சேலத்து மாம்பழம்,
பாடினா தானே கரெக்டாக இருக்கும்.
என்ன மாதிர?
சேலத்து மாம்பழம்.
ஆம்பளை பாட்டு பாட்டு. அப்படியா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா?
ஏய், வாத்தியார் பேசுறா.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
ஏய் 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 ஏய்.
என்னடா உனக்கு இளவு?
ராகனா இந்த பாட்டில் தான் வரும், ராகம் வரும்.
என்ன போய் ராக? ஓ அப்பா, போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் என்னாலே மருமானி மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாளே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா? ஒட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன். ஓ கடவுளை கருமாந்திரம், ஏன்டா
இது ராகனா
ஏண்டா அடிக்க எங்கடா இருக்கிற நீ?
அவ்வளோ இருக்கிறேன்.
அந்த பிள்ளைங்கிட்ட பாடிட்டு இருக்கிறேன்டா.
இது ராகனா பாட்டுல.
அது வேணாம் போ.
சரி
ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன், அங்க துள்ளாத மனத்துள்ளோ. படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அல்லும், அங்க துள்ளாத மனத்துள்ளோ.
அப்படியா? ஓஹோ,
படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அல்லும், எங்கெல்லாம் போலீஸ் அல்லும். மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா.
யார் உன்னைவா?
அபிராமி தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன். ஓ அப்ப இவன் இளவே எடுக்க முடியல. சாட்டிடுறான்,
வேணா அடிக்கடி வந்து பயமுறுத்திட்டு இருக்கிறான்.
சும்மா பயப்படுத்திட்டு.
அது ராகனா
அந்த பிள்ளைகிட்ட எவ்வளவு இதா பாடிக்கிட்டு.
ராகத்து பேர் தான் சொல்லேன்டா.
கழுது விவாரி.
கருது
அபிராமி தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன், அங்க எதைய கனி
அப்படியா?
சரி.
என் கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி.
என் ஆடுறி பாட்டு கேட்டல.
அங்க எதைய கனி என் கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா.
அப்படியா?
நடராஜ தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன்.
ஏய்,
ஏன்டா ஏன்டா இப்படி சங்கு?
நான் ராகனா புரிஞ்சு போடுறாங்க தானே.
என்னடா இந்த ராகம், என்னடா ராகம் இது?
சும்மா வந்து காவடி பண்ணி
இது புக்க விவாரி.
உனக்கு ஏன்டா பொறாம படுற?
நீ பாட்டே பாடாத விடல, அவன் பாட்டும் பாடணும்.
ஓ அப்பா, நடராஜ தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன்,
அப்படியா?
அங்க பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க. அங்கு பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, எல்லோரும் நூறாண்டு வாழ்க.
அப்படியா?
அம்பலம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா.
ஓஹோ, அப்படியா?
யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா.
டேய், ஐயங்க உள்ள விடுறேன். ஆளு மூஞ்சி மோர்.
அவராவது தாங்க முடியல, நான் பார்க்கல விடு.
அண்ணா, போனால் போகட்டும்.
ஓ சரி, ஆ ஆ
இருந்த போதிலும் இந்த நிருத சபைக்கு எங்களுடைய முத்தான முதல் கண் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
என்ன பேர் அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் என்னோட நாடகக்கலா ரசிகர்களும் அனைவற்று பேருமே அலை கடல் போல் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ சரி, ஆ உண்மை.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இன்றைய தினமாக தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி வைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா, ஆ அம்மனுக்காக.
யாருக்கோசரம்?
ஆ
ஆமா, ஸ்ரீ கருமாரியம்மன் திருவிழா முன்னிட்டு இன்றைய தினமாக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ கருமாரியம்மன் நண்பர்கள் குழு.
ஆமா, அனைவற்று பேரும் இன்னும் யார் யார்?
ஆ ஆ ஆ நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து
இன்னும் அக்கரபாளையம் கரட்டுக்காடு என்று சொல்லக்கூடிய இன்னும் ஸ்ரீ கருமாரியம்மன் நண்பர்கள் குழு.
என்ன ஊரு?
கரட்டுக்காடு.
அக்கரபாளையம்.
கரட்டுக்காடு.
பாலப்பட்டி சேர்ந்த அக்கரபாளையம்.
ஆமாண்ணா, அதுதான் கரட்டுக்காடு.
என்னது ஏய், எங்க ஊரு?
ஓ, உங்கூரா? ஏன் அப்படி திரு திரு திருன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
ஏன் இப்படி உளர்ற நீ?
நான் கூட சரி வேற கரட்டுப்பட்டி ஏன் அப்படின்னு நினைச்சேன்.
கரட்டுக்காடு அக்கரபாளையம். ஆ ஆ
இன்னும் கரட்டுக்காடு ஸ்ரீ கருமாரியம்மன் நண்பர்கள் குழு வழங்கும் 10ஆம் ஆண்டு கிராமிய தெருக்கூத்து.
ஆ ஆ உண்மை.
எப்படி 10 வருஷம் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்லக்கூடிய 10 வருஷமா நாடகம் நடத்துறாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இன்னும் சந்திரன் அண்ணா அவர்களும், இன்னும் தர்மன் அவர்களும், இன்னும் பிரபு அவர்களும், இன்னும் இளங்கோ அவர்களும், இன்னும் ராஜவேல் அவர்களும், இன்னும் சேகர் அவர்களும், இன்னும் கார்த்தி அவர்களும், இன்னும் சக்தி அவர்களும், இன்னும் பாலு அவர்களும், இன்னும் வெங்கடேஷ் அவர்களும், இன்னும் சதீஷ்குமார் அவர்களும், அனைவற்று பேருமே
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவருடைய
இன்றைய தினமாக ஊர் பொதுமக்கள், ஆமா,
நண்பருடைய சேர்த்து அந்த ஊர் பெரியோருடைய முன்னிலையில் அவங்களுடைய தலைமையில்
தலைமையில, ஆமா, இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எங்களுடைய கலைவாணி நாடக சபா வாத்தியார் உயர்திரு ஹரிதாஸ் பொன்னுசாமி சார்பாகவும் எங்களது சார்பாகவும் தங்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
அண்ணா,
இந்த தூங்குறவங்களும் டபுள் வணக்கம்.
தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கமா?
ஆமாம்
கஷ்டப்பட்டு இடுப்பு வலி பாராம தூக்கம் வராம உட்காந்துருக்குறாங்க பாரு, வண்டி ஓட்டுறாரு பாருங்க ஒருத்தர் யாரோ.
ஆமாம். ஆ
அப்படி படுத்து தூங்குனாங்களே, அவங்களுக்கு டபுள் வணக்கமா?
ஆமாம்.
ஏன் அப்படி?
நீ ஒரு பக்கம் அவங்க என்ன வேணுமா தூங்குறாங்க?
அப்புறம்
மாரியாயி வேண்டுதலை.
கருமாரிக்கு வேண்டுதல் வச்சுக்கிறாங்களா? என்னன்னா அப்படி வேண்டுதல் வச்சுக்கிறாங்க?
ஏம்மா நாங்கள் சாமி நம்ம என்ன நினைக்கிறோம்?
ஆம்பூர்ரா. ஆ ஆ ஆ
மாரியாயி நம்ம நினைக்கிற நினைச்சிட்டா உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கிடக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி இறக்குறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆமா
இது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகும்.
ஆமா.
ஆனால் இந்த தூங்குற வேண்டுதலுக்கு பாரு, இது 10 ரூபா கூட செலவில்லை.
ஆ அப்படியா? என்ன சொல்ற?
போன வருஷம் வேண்டிக்கிட்டாங்க.
ஆ ஆமா.
போன வருஷம் 9ஆம் ஆண்டு இல்லை, அப்போ வேண்டிக்கிட்டாங்க.
ஆ ஆ
அம்மா தாயே, நான் நினச்ச காலத்துல நிறைவேற்றினா உனக்குன்னு திருவிழா பெருவிழாவை கொண்டாடி கொண்டாடி இந்த கருமாரியம் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து 10ஆம் ஆண்டு நினைவாஞ்சலியாக உனக்காக கூத்து வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எலிமேடு பொன்னுசாமி சேட்டு கொண்டு வந்து அதுக்குள்ள நான் நினைச்ச காலத்துல நிறைவேற்றிட்டா உனக்குன்னு கூத்தாடும் போது இந்த புழுதி காட்டுல கூத்து ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படுத்து தூங்கி போடுறேன்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு ஆ
அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த மகமாயி அவங்க கோரிக்கை நிறைவேற்றிட்டான்.
அப்படியா?
அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க.
சரி, இன்னும் ஒரு சில பேர் உக்காந்துக்கிட்டே தூங்குறாங்களே, எப்படி?
அது ஒரு வேண்டுதல் தான். மாரியாயி என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு படுத்துக்கிட்டே தூங்கலாம் கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டுதல் செலுத்துவாங்க.
ஆ ஆ சரி, அப்படியா?
அதனால அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
இல்லை சண்டைக்கு வந்துடுவாங்க.
யாரு தூங்கல வேண்டுதல் தான் செலுத்துறாங்க.
வேண்டுதலை தான் அவன். இதெல்லாம் எல்லாம் காலையில் சண்டைக்கு வந்துடுவாங்க.
அப்படியா?
ஏன்டா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு எங்களுக்கு வைக்கலன்னு. இந்த ஊரில் எங்கள் ஊரில் பொல்லாப்பு அதுக்கு.
ஓ, உள்ளூர்ல எதுக்கு பொல்லாப்பு அப்படிங்கிற.
ஆ ஆ எல்லாத்துக்குமே வணக்கம்.
சரி சரி.
சரி.
அண்ணா, இருந்த போதிலும் இன்றைய தினமாக அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ என்ன நாடகம்?
இந்த சிவபுராணத்திலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய, ஆமா, என்னும் 16 என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நாங்கள் வந்திருக்கும் பொழுது நாங்கள் யாரென்று தெரியுமா உனக்கு?
பக்த மார்கண்டேயன். ஆ சரி. ஆ சொன்னதாப்ப தெரியா?
அப்படியா?
யாரு சொல்லி சொல்லுங்க.
பருவமில்ல குயில பட பருவமில்ல குயில பட.
அடியே அவரது பள்ளி மாது மத்திய ஏன் என்ன அடிக்கிற பார்த்துட்டு இருக்கிறேன்? அறுத்து புடுவ ஜாக்கிரதை. சபைதானீரே. அடியே அவருவல்லி என்ன மாது நானே. அடியே இடுப்பில் மத்தியானம் என்ன இன்பசான குலுங்க. அண்ணா, அடியே இடுப்பில் மத்தியானம் என்ன இன்பசான குலுங்க. நேரமால பருவம் இல்ல சோல குயில போல அவருவல்லி என்னும் மாது.
ஆ இரு, அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. என்ன குமிஞ்சு குமிஞ்சு பார்க்குற?
ஏய், அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் போய் ஜட்டி வேற மாற்றிட்டு வர சொல்லு.
ஆ ஆ அட இதையே பார்த்துட்டு இருந்த.
அவங்க போடுற ஜட்டி கிழிச்சிருக்குதுடா.
ஓ அந்த பொண்ணு ஜட்டி ஜட்டி போகிற பழக்கமே இல்லைண்ணா.
ஜட்டி வேற போட்டு வர சொல்லுது பாருப்பா.
ரெண்டு பேருமா
நான் டெய்லி பார்த்துட்டாங்கிறேன், பழக்கமே இல்லை.
ஜட்டி போடுறதே இல்லையா? ஏய், பொய் பேசாத.
ரெண்டு பேர்த்துக்குமே இல்லை, சத்தியமாக தான்.
நான் பார்த்தா ஜட்டி கிழிஞ்சிருக்குது.
ஓ அது ஜட்டி இல்லைண்ணா, அது
ஏய், ஜட்டி பாதியிலிருந்து கீழே நெட்டுக்காக கிழிஞ்சிருந்ததுடா. அது சுற்றும் போது பார்த்தனே.
அது அது ஜட்டி இல்லைண்ணா, ஜிப்பு இல்லாத மாதிரி பெருசு.
ஆ, ஜிப்பு இல்லாத மணி பரிசா?
ஆ
பாடுறா, ஜிப்பே இல்லையா அதுக்கு?
அது ஜிப்பு இருக்காது.
இன்னும் அது மட்டும் இல்லாமல் என் அருமை நண்பராகிய நமது அருமை அண்ணராகிய
ஆ ஆ
ஆ
அனீஸ் அவங்க மாமாவா சித்தப்பாவா சித்தப்பா வாடங்க. இன்னும் அவருடைய மாமாவாகிய இன்னும்
ஆ
ஆ
விஜயகுமார்
ஆ
ஆமா
அவருடைய சொத்திலிருந்து எனக்கு 20 ரூபாயும் இன்னும் இவளுக்கு 20 ரூபாயும்
ஆ ஆ ஆ
ஆமா.
வாரி வாரி வழங்கியிருக்கிறார்.
சரி.
அவருடைய குடும்பமானது ஆண் போன பக்கம் அரசு விட்டாண்டு பெண் போன பக்கம் பெற்று விலகி நோயற்ற வாழ்வு குறைவற்றா செல்வம் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ சரி. ஆ ஆ ராமோஜெயம்.
அண்ணா, எங்களுடைய பெயர் உரித்தமே புரிந்ததா என்ன?
ஆ, என்ன பேரு? என்ன பேரு?
ஏன் நாங்கள் வாழ்ந்து வரக்கூடியதோ தெய்வலோகம்.
ஆ சரி.
இப்படி தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய பெயர்
ஆ ஆ என்ன
ஆ
என்ன தெரியுமா?
பேரு?
அந்த ரக்கம் மாதிரி வச்ச சுந்தர வடிவழகி மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி.
ஆ, வடிவம் அழகி, மச்சவள்ளி அழகி, பொச்சி இல்லாத ரூபி.
ஓ அங்கே பாரு, கேஸ் சிலிண்டர் இருக்குது.
கண்ணு கண்ணு உனக்கு போயிருச்சா?
உன்னையே பொச்சி இல்லாத ரூபி.
ஆளு மூஞ்சி முறைப்பாரு.
புத்தாணி பொச்சி வச்சுட்டு பொச்சி இல்லாத ரூபிங்கிற.
ஏய், அப்படி என்ன சொன்ன?
ஆ ஆ,
நான் அப்படியே சொன்னேன். இப்படி தப்பு தப்பா பேசுறேன்னு இப்படிதான் பண்றது. நம்ம வாய் திறந்தா அப்படி தப்பு தப்பாவே தான் வருமா வாயில?
நீ சொன்னியேப்பா. அவன் சொன்னாலும் இல்லையே கண்டர் வடிவா?
ஏய், நான் எப்படி சொன்னேன்?
ஆ,
மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி.
அட உச்சமில்லாத ரூபி.
ஆமா என்று சொல்லக்கூடிய தெய்வ கன்னிகளிலே ஒருவராகிய என்னுடைய பெயரோ அமிர்தவள்ளி.
சரி. ஆ ஆ, வர்றா. உன் பேரு?
என்னது?
உன்னுடைய பேரு?
என்னோட பேரோ வாழ பருவம் இல்ல சோழ குயில போல.
ஆ, சோழ குயில போல.
ஆமா
ஆ ஆ, சுந்தரவள்ளி.
என்னோட பேரோ சுந்தரவல்லி. ஆமா
ஆமா
உன் பேர் அமிர்தவள்ளி,
ஆமா
ஆமா
உன் பேர் சுந்தரவள்ளி.
ஆமா
ஆமா
தேவகன்னியா?
ஆ
ஆமா.
ஆஹா, ஆ, அப்படியா?
தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் தெய்வ கன்னிகள். ஆமா.
உங்களுக்கு என்ன வேலை?
எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அனுதினமா.
நீங்கள் எப்படி பிறந்தீங்க?
அது மட்டும் இல்லாம எங்களுக்கு வேலை என்ன?
ஆ ஆ ஆ,
இதுதான் தெய்வலோகத்தில் பணிபுரியக்கூடிய பணிப்பெண்கள் நாங்க.
ஓ, தெய்வலோகத்தில் தேவர் சபையில்.
ஆமா ஆமா.
சரி.
இருக்கும் பொழுதும் நாங்கள் எப்படி பிறந்தோம் தெரியுமா உனக்கு?
ஆ, எப்படி? அதுதான் கேட்குறேன்,
அது தெரியுமா உனக்கு?
தெரியலையே.
சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
ம். அடியே அந்த தேவாதி தேவர் கூடிய அடியே தேவமிருதம் கரைதாரே அடியே கோழி பெண்ணே அங்கே சுராதி சுரர் கூடிய அங்கே தேவமிருதம் கரைதாரே அடியே கோழி பெண்ணே அன்று வரு அம்மா நாளையிலே அம்மா அமிர்தத்திலே பின் பிறந்தோம் பிறந்தோம்.
எப்படி எப்படி எப்படி?
டேய் உங்க அப்பா பாரு, அப்பா பாரு.
ஆ, தேவக்கணிகளுங்கிறீங்க, எப்படி பிறந்தீங்க?
அண்ணா ஆமா, இதோ அன்று ஒரு நாளையிலே தேவர்கள் ஒருவரும் அசுரர்கள் ஒருவரும் அமிர்தமான
ஆ ஆ சரி. ஆ
அமிர்தம் வந்து கடைஞ்சாங்க.
சரி.
அப்படி அமிர்தம் கடையும் போது அதுல 60,000 கன்னிஸ்திரி பெண்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ அப்படியா?
அதிலே இந்த தெய்வ கன்னிகள் நாங்களும் பிறந்தோம். ஆமா, இப்படி பிறந்து இந்த தேவர் சபையில பணி செய்யக்கூடிய பணிப்பெண்களாக நாங்கள் இருக்கிறோம்.
சரி. ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா, இருந்த போதிலும் அனுதினமும் எங்களுக்கு இந்த வேலை இருந்த போதிலும் இன்றைய தினமாக நந்தவனத்திற்கு சென்று விளையாடி விட்டு அங்கேயே குளித்து விட வேண்டும்.
சரிம்மா. ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ தினமும் நேட்டியம் ஆடுவீங்க, இன்னைக்கு உங்களுக்கு விடுமுறையா?
ஆமா ஆமா, அதனால இன்றைய தினம் நந்தவனத்திற்கு போக வேண்டும்.
சரி. ஆ
நந்தவனத்திற்கு சென்று குளக்கரையிலே ஆடி பாடி சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, பாப்பலாம்.
என்ன கிளம்புங்க போகலாம். நானும் வரேன். நீங்கள் இப்போ குளிக்கிறத பார்க்க.